அதிமுகவோட தலைமை அலுவலகம் ராயப்பேட்டையில் இருக்குதுன்னு நம்ம நினச்சிக்கிட்டு இருக்கோம் ஆனால் அது ராயப்பேட்டையில் இல்லை அமித்ஷாவோட வீட்டில் இருக்குது உள்ள என்ன டீலிங் நடந்ததுன்னு யாருக்கும் தெரியல ஒரு படத்தில் போய் வடிவேல் சொல்லுவார் அந்த டீலிங் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு பேக்கரியை நான் வச்சுக்கிறேன் ரெண்டு அதிமுக ரொம்ப நாளுக்கு அப்புறம் சந்திச்சாண்டா என்ன பேசுவான்னு நீங்கள் யோசிச்சு பாருங்க பேசிக்கவே மாட்டான் ரெண்டு பேர் திரு திரு முடிப்பானுங்க இவன் கிட்ட பேசலாமா வேணாமா இவன் இப்ப எந்த அணியில இருப்பான் கால வாரி ஊற்றுவான் அதுக்கு முன்னாடி நாம அவன் கால வாரி விடுவோம் கட்சிகள் புதுசு புதுசா வந்திருக்கு கொள்கைனா என்னன்னு கேக்கலாம் அவனுக்கு என்னன்னு தெரியல கொள்கைனா சிலையை திறந்து வச்சுட்டு கூடத்துல பேசுறாரு பேரு அண்ணா சிலையை திறந்து வச்சுதான் அப்படி வேணும் கீழே இருக்கான் அது அவரு இல்லைன்னா திரும்பி பார்த்துட்டு இவர் எம்ஜிஆர் தானே இவரு இப்படி கட்சியை கட்சி தலைவரையும் மறந்துட்டாரு திமுகவுடைய தலைமை அலுவலகம் இங்க சென்னையில் இருக்கு அறிவாலயம் நமக்கு ஏதாவது ஒரு பிரச்சனைனா அறிவாலயத்துக்கு போய் மனு கொடுத்து தலைவரை பார்க்க முயற்சிப்போம் இல்ல தலைமை செயலரை பார்ப்போம் இல்ல முதன்மை செயலரை பார்ப்போம் அதிமுகவுடைய தலைமை அலுவலகம் ராயப்பேட்டையில இருக்குன்னு நம்ம நினைச்சுட்டு இருக்கோம் ஆனா அது ராயப்பேட்டையில் இல்ல அமித்ஷாவோட வீட்டில் இருக்கு அதிமுக கட்சி மட்டும்தான் இருக்கு ரிமோட் கண்ட்ரோல் டெல்லியில இருக்கு போகும்போது தைரியமா போயிட்டாரு திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் போகும்போது அமித்ஷா வீட்டுக்கு தைரியமா போயிட்டாரு ஆனா வரும்போது பாத்தீங்கன்னா நாலு கார் மாறி முகத்தை மூடிக்கிட்டு திருட்டு தனமா உள்ள என்ன டீலிங் நடந்ததுன்னு யாருக்கும் தெரியல ஒரு படத்துல அந்த டீலிங் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு நான் வச்சுக்கிறேன் உள்ள அப்படி என்ன சம்பவம் நடந்திருக்கும் முகத்தை மூடிட்டு வர்ற அளவுக்கு கேட்டா அடுத்த நாள் பத்திரிகையாளர் சொல்றாரு வேர்த்திருச்சு உங்களுக்கு வேர்க்கிற அளவுக்கு என்ன பண்ணாங்க உள்ள வந்தது பல கோடி ரூபாய் மதிப்புள்ள கார் விமானம் மாதிரி இருக்கும் அந்த கார் அதுலயே அவருக்கு வேர்த்திருக்குடா நான் சொல்றேன் உங்களுக்கு முகம் வேர்க்கல கண்டு வேர்த்திருக்கு என்ன சொல்றாரு முகத்தை தொடச்சது தப்பா அப்படின்னு கேட்கிறாரு திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இன்னைக்கு நம்முடைய கழகத்துல நம்ம பெருமையா சொல்றோம் கிட்டத்தட்ட இருபத்தி ஐந்து அணிகள் இருக்கு இளைஞர் அணி மகளிர் அணி மாணவர் அணி வழக்கறிஞர் அணி தொண்டர் அணி ஐடி பல அணிகள் இருக்கு ஆனா நமக்கு போட்டியா இன்னைக்கு அதிமுகவிலேயும் பல அணிகள் இருக்கு இபிஎஸ் அணி ஓபிஎஸ் அணி டிடிவி அணி சசிகலா அணி செங்கோட்டையன் அணி ஜெய தீபா அணி ஜெய தீபாவோட டிரைவர் அணி ஒரு வாரத்துக்கு முன்னாடி ஒரு பொழுது ஒரு ஒருத்தர் கிளம்பியிருக்காங்க அவங்க பேர் ஜெயலட்சுமியா நான் முதல் முறையா பாக்குறேன் பேட்டி கொடுக்குறாங்க நான் தான் அந்த அம்மாவோட வாரிசு முக சாயல் அவங்கள மாதிரி இருக்கு அதுக்கு மேல எனக்கு தெரியாது அவங்க என்ன சொல்றாங்க கிளம்பி இருக்காங்க திமுக காரனுக்கும் அதிமுக வித்தியாசம் இருக்கு அதை மட்டும் இங்க நான் சொல்லி முடிச்சிடுறேன் இதுக்கு மேல பேச விரும்பல ரெண்டாவது பத்தி ஆரம்பிச்சிருப்பாங்க நம்ம திமுக காரங்க உடன்பிறப்புகள்லாம் வெவ்வேறு இடத்துல இருக்கிறோம் என்னைக்காவது ஒரு நாள் சந்திப்போம் முப்பது விழாவில் சந்திச்சிருப்போம் அப்புறம் இன்னைக்கு இன்னைக்கு நிகழ்ச்சியில் ரெண்டு மூணு நாளுக்கு அப்புறம் சில பேர் சந்திச்சுருப்பீங்க ஒரு ஒரு மாதம் கழிச்சு ரெண்டு மாதம் கழிச்சு சந்திச்சிருப்பீங்க என்ன பேசிப்போம் என்னப்பா நல்லா இருக்கியா வீட்டில் எல்லாம் நல்லா இருக்காங்களா பசங்கள் நல்லா படிக்கிறாங்களா இன்னைக்கு தலைவரும் அறி அறிக்கை பார்த்தியா இன்னைக்கு கூட்டத்துக்கு போறியா இன்றைக்கி அண்ணா சேகர்பாபன் அவர்கள் நிகழ்ச்சி நடத்துகிறாரு போறியா நான் இத்தனை மணிக்கு வரேன் இதுதான் நம்முடைய உடன்பரப்புகள் பேசக்கூடிய பேச்சு உரையாடிப்போம் இதே ரெண்டு அதிமுக நாளுக்கு அப்புறம் சந்திச்சானா என்ன நீங்க யோசிச்சு பாருங்க பேசிக்கவே மாட்டான் ரெண்டு பேரும் திரு திரு முடிப்பானுங்க இவங்கிட்ட பேசலாமா வேணாமா இவன் இப்ப எந்த அணியில இருப்பான் இவன் மோன வாரம் வரைக்கும் அந்த அணியில இருந்தா இவன் நம்மளை கால வாரி விட்டுவான் அதுக்கு முன்னாடி நாம அவங்கால வாரி அத்தனை அணிகள் இன்னைக்கு கலர் பஸ் எடுத்துட்டு ரெண்டு மாசம் கிளம்பினாரு நல்லா கூட்டம் இருந்துச்சு இன்னைக்கு பஸ் பாதி பிரச்சாரம் முடிஞ்சிருச்சு பஸ்ல கூட்டம் பாதி தான் இருக்கு ஒரு ஒரு பஸ் ஸ்டாப்லயும் பாதி பேர் இறங்கி போயிட்டே இருக்கிறாங்க எனக்கு தெரிஞ்சு முடிக்கும் போது அவரும் டிரைவர் மட்டும்தான் இருப்பாங்க நீங்க பச்சை கலர் பஸ் எடுத்துட்டு போங்க மஞ்சள் கலர் பஸ் எடுத்துட்டு போங்க நான் நிச்சயமாக சொல்றேன் கடைசியா ஜெயிக்க போவது எங்களுடைய மகளிர் விடியல் பயண திட்டத்தில் முதலமைச்சர் கொடுத்திருக்கக்கூடிய பிங்க் பஸ் தான் நிச்சயம் அனைத்து பஸ்களையும் ஓவர் டேக் பண்ணி இந்த தேர்தலில் மகளிர் ஜெயிக்க வச்சிருவாங்க அந்த நம்பிக்கை எனக்கு இருக்கு உங்களுக்கு இருக்கா இதே உணர்வோடு இதே எழுச்சியோடு அடுத்த ஆறு மாத காலம் நாம பயணிக்கணும் செய்வீங்களா நிச்சயம் பண்ணுவீங்களா மற்ற மாவட்டங்கள்ல சொல்ல நான் நான் இன்னைக்கு இங்க இருக்கேன் நாளைக்கு போயிடுவேன் அடுத்தடுத்த தொகுதிக்கு போயிருவே கிழக்கு மாவட்டத்தை அதுவும் சொல்ல முடியாது ஏன்னா அடிக்கடி வருவேன் ஒருத்தருடைய பிரச்சாரம் பத்தாது பாகமுகர்கள் வந்திருக்கீங்க கவனமா இருக்கணும் உங்களுக்குள்ள இருக்கக்கூடிய சின்ன சின்ன மனக்கசப்புகள் கசப்புகள் அதெல்லாம் அடுத்த ஆறு மாசத்துக்கு மறந்துடணும் நாம இப்ப பேரும் ஒரே அணி கலைஞர் அணி அடுத்த ஆறு மாசம் மக்களை தினமும் சந்திக்கணும் நேருக்கு நேரம் சந்திக்கணும் அவங்க வீட்டுக்கு போய் திண்ணை பிரச்சாரம் பண்ணணும் நம்ம செஞ்சிருக்கக்கூடிய சாதனை சில கட்சிகள்லாம் புதுசு புதுசா வந்திருக்கு கொள்கை என்னன்னு கேட்கலாம் அவனுக்கு என்னன்னு தெரியல கொள்கைன்னா அவங்களுக்கெல்லாம் திமுகவுடைய கொள்கையை பற்றி நீங்க பேசணும் இந்த மாநிலத்துடைய உரிமைக்காக நம்முடைய தமிழ் மொழிக்காக எவ்வளவு போராட்டம் பண்ணிருக்கிறோம் எவ்வளவு உயர்த்தியாகம் பண்ணிருக்கிறோம் இதையெல்லாம் இப்போ இருக்கக்கூடிய இளைஞர்கள்ட்ட நீங்க கொண்டு போய் சேர்க்கணும் செய்வீங்களா முக்கியமாக மாணவர்கள் மாணவிகள்கிட்ட பேசணும் ஏன்னா அவங்க தான் எந்த கொள்கை இல்லாம ஏதோ வந்தோம் விசில் அடிச்சோம் அப்படின்னு கிளம்புற மாதிரி இருக்காங்க நாம வெறும் விசிலடிக்கிறதுக்காக கூட கூட்டம் கிடையாது தட்டுறதுக்காக கூட கூட்டம் கூட்டம் கிடையாது இது கொள்கை கூட்டம் திராவிட முன்னேற்ற கழகங்கிறது வெறும் தேர்தலுக்காக துவங்கப்பட்ட இயக்கம் கிடையாது மக்களுக்காக மக்களுக்கு நல்ல செய்யணுங்கிறதுக்காக மக்களுடைய உரிமைக்காக போராடணுங்கிறதுக்காக துவக்கப்பட்ட இயக்கம் தான் திராவிட முன்னேற்ற கழகம் ஏதோ தேர்தலுக்கு தேர்தல் நாலு வருஷம் வீட்டுல உட்காந்துட்டு ஓ எலெக்ஷன் வருதாவா வெளில போவோம் அப்படின்னு போற இயக்கம் கிடையாது அப்படி அப்படிப்பட்ட தலைவர் நம்முடைய தலைவர் கிடையாது கிட்டத்தட்ட அறுபது வருட பொது வாழ்க்கைக்கு சொந்தக்காரர் நம்முடைய தலைவர் நம்முடைய தலைவருக்கு நிகராக இன்னைக்கு தமிழ்நாட்டு அரசியல் இல்ல இந்திய அரசியல் தலைவருக்கு நிகரான இன்னொரு தலைவர் இங்க கிடையாது அவ்வளவு போராட்டங்களையும் அவ்வளவு அடக்குமுறைகளையும் சந்திச்சவர் நம்முடைய தலைவர் அவர்கள் கழகத்திற்காக உழைத்த நேற்று திரு எதிர்கட்சி தலைவர் திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் நீங்க தொலைக்காட்சியில பாத்திருப்பீங்க எனக்கு டக்கு ஞாபகம் வந்துருச்சு அவரு அவங்க கட்சி தலைவர் யாருன்னு மறந்துட்டாரு திரு எம்ஜிஆர் உடைய முகமே அவருக்கு மறந்துருச்சு சிலையை திறந்து வச்சிட்டு கூடத்துல பேசுறாரு பேரு அண்ணா சிலையை திறந்து வச்சிட்டேன் அப்படி கீழே இருக்கா அண்ணா அண்ணா அது அவரு இல்லைண்ண ஐயோ திரும்பி பார்த்துட்டு ஆ சார் சார் இது வந்து இவர் எம்ஜிஆர் தானே இவர் நேற்று தொலைக்காட்சியில் இதெல்லாம் லைவ்ல வந்துச்சு பார்த்துருப்பீங்க இப்படி கட்சியை மறந்துட்டாருன்னு பார்த்தா கட்சி தலைவரையும் மறந்துட்டாரு ஏன்னா இப்போ அவருக்கு தெரியறது எல்லாம் வெறும் அமித்ஷா முகம் மட்டும்தான் எம்ஜிஆர் பார்த்தா கூட அவருக்கு அமித்ஷா முகம் தான் ஞாபகத்துக்கு வரும் அப்படி ட்ரெயின் பண்ணி வச்சிருக்காங்க பிஜேபி கழகத்திற்காக உழைத்த மூத்த முன்னோடிகள் வந்திருக்கிறீங்க உங்களை எல்லாம் பார்க்கும்போது எனக்கு மிக மிக பெருமை ஒரு நிகழ்ச்சி அந்த சேகர்பாபாவை நடத்தி உங்களை எல்லாம் சந்திப்பதற்கான வாய்ப்பு கொடுத்ததுக்கு சேகர்பாபா மீண்டும் மீண்டும் என்னுடைய நன்றியை நான் தெரிஞ்சுக்கிறேன் சொல்லிக்கிறேன் அடிக்கடி சொல்லுவேன் ஒரு விஷயத்த உங்களை மாதிரி கழகத்திற்காக உழைத்த முன்னோடிகளை பார்க்கும் போது எனக்கு ரொம்ப பெருமையா இருக்கும் ஏன்னா மத்த எந்த இயக்கத்திலும் இந்த மாதிரி கழகத்திற்காக உழைத்த மூத்த முன்னோடிகள் எல்லாம் அழைச்சு கௌரவிக்கமா அந்த மாதிரி சரித்திரமே கிடையாது திமுக மட்டும்தான் இது நடக்கும் நான் தமிழ்நாடு முழுக்க செஞ்சிருக்கேன் பண்ணியிருக்கேன் தலைவரும் பண்ணியிருக்கா உங்களை பார்த்தா பெருமையா இருக்கும் அதே நேரத்தில் பொறாமையாகவும் இருக்கும் பெருமைன்னா உங்களுடைய வரலாறு தான் கலைஞர் கலைஞர் நீங்க இல்லாம கலைஞர் கிடையாது நீங்க இல்லாம திமுக கிடையாது நீங்க இல்லாம நம்முடைய தலைவர் கிடையாது நீங்க இல்லாம இந்த திராவிட மாடல் அரசுன்னு பெருமையா சொல்றோமோ சொல்றோம்ல அந்த ஆட்சி கிடையாது அதற்கு காரணமே நீங்க தான்